தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோர் கோலாற்றிய காலத்தில் சைலண்டாக தனக்கென ஒரு பாதையை உருவாக்கி மூன்றாம் இடத்தை பிடித்தவர் gemini ganesan. தன்னுடன் நடித்த நடிகையான சாவித்திரியை மூன்றாவது மனைவியாக திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். சினிமாவில் இருவரும் பிஸியான நடிகராக வலம் வந்தார்கள். ஆனால் சாவித்திரியை திருமணம் செய்து கொண்ட போது அவரது காதல் ஓய்ந்தபாடில்லை. அதன் பின்னரும் அவர் சில பெண்களோடு உறவில் இருந்ததால் சாவித்திரி அவரை பிரிந்தார். அதே போல gemini ganesan சாவித்திரியை மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்ட போது அவரின் முதல் மனைவி பாப்ஜி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லையாம். ஏனென்றால் அவருக்கு gemini கணேசனை பற்றி நன்கு தெரியுமாம். ஆனால் அவரின் இரண்டாவது மனைவியான புஷ்பவள்ளி தான் அதை கடுமையாக எதிர்த்தாராம். ஆனாலும் gemini ganesan சாவித்திரியோடு ஒன்றாகத்தான் வாழ்ந்து வந்தார். அதனால் கோபத்தின் உச்சத்துக்கே சென்ற புஷ்பவள்ளி சினிமா படப்பிடிப்பில் இருந்த சாவித்திரி மேல் காரை ஏற்றி கொல்லும் அளவுக்கு சென்றுள்ளார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சாவித்திரிக்கு அன்று ஒன்றும் ஆகவில்லை. சாவித்திரி உடனான உறவால் gemini ganesan கொஞ்சம் கொஞ்சமாக புஷ்பவள்ளி உடனான உறவை முறித்துக் கொண்டதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் புஷ்பவள்ளி gemini கணேசனை நிரந்தரமாக பிரிந்து பம்பாய்க்கு போய் செட்டில் ஆகிவிட்டார். gemini ganesan சாவித்திரிக்கு பிறகு பெண்களில் ஒருவர் தான் bollywood சூப்பர் ஸ்டார் நடிகையான rekha. ஆனால் gemini மேல் உள்ள கோபத்தில் முதலில் அதை வெளிப்படுத்தவே இல்லையாம் புஷ்பவள்ளி. ஆனால் rekha தன்னுடைய தந்தை gemini ganesan பற்றி நேர்மறையாக பல நேர்காணலில் பேசியுள்ளார். rekha bollywood super star Amitabh பச்சனை காதலித்ததாகவும், ஆனால் அந்த காதல் கைகூடாததால் அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.